சொன்னாங்க.
இங்க இங்க அடி.
யாருப்பா? ஐயா போட்டு சமைச்சிட போகிறோம். காசையும் இதை போட்டு அரைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களையும் தடவுறீங்க. இங்கே சுண்டல் போட்டாச்சு, வெந்துட்டுருக்கு. விசில் அடிப்போம். விசில் அடிப்போம் மம்மியை பார்த்து. நல்லா குண்டு குண்டா குஷ்பி இட்லி மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வெந்துடுச்சு.
நான் ஓப்பன் பண்ணல, வெயிட்லாம் இல்லை. இதில் ஊற்றலாமான்னு கேட்காதீங்க, எனக்கும் தெரியல.
எனக்கு டைமண்ட் கிடச்சிச்சு. இங்க பாருங்க.
அப்படியே அந்த மிட்டாய் அப்படியே விழுந்துட்டே போகுது. அழகா இருக்கு. எவ்வளோ பெரிய வேஷ்டி,
இதான் இப்ப லேட்டஸ்டா.
எப்படி இருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரும் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. கீழே தான் இருக்காங்க. வாங்க போயிட்டு பார்க்கலாம். போயிட்டு ஆரத்திலாம் எடுத்துட்டு கூப்பிட்டு வந்துடலாம்.
சொன்னாங்க.
நல்லா உடைக்கணும். அதான் உருண்டு ஓடி வந்துருச்சு.
இங்க இங்க அடி. உடச்சிடுவியா இன்னைக்கு?
அவ
எப்பா
சொல்லி சொல்லி ஆயிடுச்சு.
போட்டுட்டு போயிட்டு அந்த மாலையை மஞ்சள் தண்ணியில் போட்டு அதை வந்து சாமிக்கிட்ட எடுத்து வச்சுருவோம். படைச்சியெல்லாம் முடித்த பிறகு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கும்போது இதையும் சேர்த்து இந்த மாலையுமே அது கூடவே எடுத்து வச்சுருவோம்.
இங்க ஒன்றும் காணோம். ஆனால் ஷெல்ஃபு முழுக்க பழையபடி ஈ குப்பையா கிடக்குது.
அதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்ச குப்பை தான்.
பரவாயில்ல. எங்க போச்சுங்க? இருந்தேன்னா பெட்டு மேல இருந்தேன்னா
எடுத்து எல்லாத்தையும் காயலாங்கல்ல போட்டேன். யார் இது?
மூணு நாள் அக்காவே மறந்துட்டியா? டிங்கிங் மண்டை
யாருப்பா? ஐயா ஐயா, அக்காவை பார்த்தோன்னே ரியாக்ஷனை பாருங்களேன்.
தூக்கவா தூக்கவா?
குட்டி புள்ள அக்கா வந்துட்டாங்களா? குட்டி.
எவ எவ அக்கா வந்துட்டாங்களா?
நில்லுடா.
இன்னைக்கு சக்கரை பொங்கலும் சுண்டலும் தான் செஞ்சு படைப்போமே. இத்தனை நாள் வந்து சாப்பாடெலாம் வச்சு படைப்போம் இல்லைங்களா? கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அரிசி வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு படைப்போம். கூடவே கொஞ்சம் சுண்டலும் வந்து அவிச்சு படைப்போம். இப்போ அதெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வந்தவுடனே குளிச்சுட்டாங்க பாப்பாவும் எங்கள் அப்பாவும்.
பின்ன குளிக்காம நீங்க விட்டுருவீங்களா?
ம்
குளிச்சாச்சு, மாலையை கழட்டியாச்சு.
குளிச்சாச்சு.
மாலையை நைட்டே கழட்டியாச்சு.
மாலை வரும்போதே கழட்டிட்டு தான் வந்தாங்களே.
நைட்டே கழட்டிட்டோம்.
படு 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 படு
இப்போது இருமுடி பை கழட்டிட்டு அரிசி எடுத்துட்டு இருக்காங்க. அரிசி கொடுப்பாங்க இல்லைங்களா நமக்கு வீட்டுக்கு கொஞ்சம், அந்த அரிசி எடுத்து சக்கரை பொங்கல் செய்யறதுக்காக. தேனா?
சரி சரிம்மா.
ம், ஹனின்னு போட்டிருக்கேன்.
ம்
எலுமிச்சப்பழம், ஐ கற்கண்டு,
ம்
வைங்க வைங்க.
ஆ உங்கள் ஐட்டம்.
நீ பேச்சு
ஆ
வைங்க, உடம்புக்கு சத்து.
என்ன கட்டணி பஞ்சாமிர்தம் என்னது?
காசு. ஓகே, இதை இங்கே கொட்டிடுவா.
ம் படம் தூக்கி தூக்கி. ம்
ஆ ரொம்ப உதறக்கூடாது. ஆ மிளகுலாம் இருக்குது.
ஆமாம்,
இங்கே பாருங்க, அரிசி, பச்சரிசி, மிளகு, பச்சைப்பருப்பு,
அப்பா பையன்.
இதான் அப்பா பையன்.
ம் சரி.
இந்த அரிசி தான் கொடுத்துருக்காங்க. இதோ இன்னொரு பையில் இருக்கிறதையும் பாப்பா எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை வச்சு தான் இப்போ சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம்.
இப்போ கொட்டினது அப்பா, அது இப்போ கொட்ட போகிறது என் இது கருப்பு.
ம் ம்
இப்போ என் பையில இருக்க தேனு தேற்றவள கற்கண்டு. அடுத்தது காசு ஏதாவது வருதான்னு பார்ப்போம்.
வரும் வரும், நிறைய பணம் வரும்.
அதை கொஞ்சம்
போட்டு சமைச்சிட போகிறோம் காசையும். ஆமாம்,
பாருங்க, காசே இல்லை.
ஒரு பையில் ஒரு ரூபா இருந்துச்சு, இன்னொரு பையில் காசு இல்லை.
இல்லை, ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா இருந்துச்சா? சரி, ஓகே. இப்போ போயிட்டு சக்கரை பொங்கல் செஞ்சிடலாம்.
இது எல்லாத்தையும் இதில் போட்டு
இது பச்சரிசி இல்லை போலங்க, எப்போவுமே பச்சரிசி தான் போடுவாங்களே, இதில் புழுங்கல் அரிசி போட்டிருக்காங்க போல். ஒரு கிளாஸ் வருது கரெக்டாக. அதுலேருந்து மிளகெல்லாம் எடுத்துட்டாங்க அம்மா. அப்புறமா நம்ம வேறு எதனா செய்யும்போது நான்வெஜ் செய்யாதப்போ இதை அதில் போட்டு செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அரிசியும் கழுவி வச்சுட்டா, தண்ணி ஊற்றி வச்சுட்டா இது ஊறிக்கிட்டே இருக்கும். இங்கே சுண்டல் போட்டாச்சு, வெந்துட்டுருக்கு. இப்போ இதை மூடி வச்சிட வேண்டியதுதான். கார சட்னி அரைக்கிறதுக்காக வெங்காயம், இஞ்சி, பூண்டு, இன்னும் தக்காளி வந்து கட் பண்ணல, இதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வதங்கிறதுக்குள்ளே தக்காளியை கட் பண்ணிக்கலாம். வெள்ளை வெங்காயம் போட்டு இன்றைக்கி அரைக்க போகிறோம். இது வரைக்கும் போட்டு வெள்ளை வெங்காயம் போட்டு சட்னி அரைச்சதில்லை, எப்படி இருக்குன்னு தெரியல. இதை போட்டு அரைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி எடுத்து வச்சாச்சு. இது வதங்கிறதுக்குள்ளே இது வதங்கிக்கிட்டே இருந்துச்சிங்கன்னா அதுக்குள்ளே தக்காளியை கட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். இது பாருங்க, அதுக்கு வெங்காயம் பாருங்க ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும், அதனால இதுலயே போட்டு வதக்கிடுவேன் எப்பவுமே. இது நல்லா வதங்கட்டும். என்னம்மா என்ன பண்றீங்க?
இட்லி ஊற்றுறதுக்காக எண்ணெய் தடவுறேன். இது எண்ணெய் தடவுற குண்டான்.
உங்களையும் ஏன் தடவுறீங்க?
இட்லி தட்டில் எண்ணெய் தடவுறேன்.
இட்லி தட்டுல என்ன? இட்லி தட்டுல தான் உங்களையும் ஏன் தடவுறீங்க? இட்லி ஊத்துறதுக்காக எண்ணெய் தடவிட்டு இருக்காங்க. எண்ணெயை தடவல, ஆயில் தடவிட்டு இருக்காங்க.
சும்மா லைட்டாக தான், ரொம்ப தடவக்கூடாது.
ம்.
வட்டாது.
இங்க இட்லி குண்டா வச்சாச்சு பாருங்க. கொஞ்சம் வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்ச பிறகு இட்லி ஊத்தி வச்சுக்கலாம். இங்க சட்னிக்கும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க சுண்டலும் வெந்துகிட்டு இருக்கு. இட்லி ஊத்திட்டு இருக்காங்க. ஆவி வருது பாருங்க. இத மாதிரி நல்லா ஆவி வர ஆரம்பிச்ச பிறகுதான் இட்லி ஊத்தி வைக்கணும். ம் மூடுங்க.
விசில் போகும்,
ம் விசில் அடிக்கும் மம்மியை பார்த்து.
விசில் அடிக்கும். ம் நான் வெந்துட்டேன் வாங்க வாங்கன்னு அடிக்கும்.
அப்படியா?
ம் இது வதங்கிடுச்சு சட்னி.
ஆ, இங்க பாருங்க வதங்கிடுச்சு. இதை எடுத்து இப்போ ஆற வச்சுக்கலாம்.
ம் சுண்டல் இன்னும் ஒரு விசில் வந்தால் sundal வந்துடும்.
sundal வெந்துருச்சா? ஆ, கையோட மாவையும் வழிச்சு எடுத்து வச்சிடலாம். இல்லைன்னா இந்த வெயிலுக்கு பொங்கலோ பொங்கலா பொங்கிடும்.
பொங்கலா பொங்கலோ பொங்கலும் அப்புறம் சாப்பிட முடியாது. புளிப்பு ஏறிட்டா எங்கள் வீட்டு ஆம்பளைங்க புளிக்குதே, இந்த இட்லி புளிக்குது, தோசை புளிக்குது சொல்லுவாங்க. இப்போ வெந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
ஓ, இட்லி வெந்துடுச்சு, எடுத்துடலாம். எப்படி இருக்கு பார்க்கலாமா? நல்லா குண்டு குண்டா குஷ்பி இட்லி மாதிரி வந்துருக்கு பாருங்க.
ஆ வெந்துடுச்சு, சூப்பர்.
நல்லா சாஃப்டா இருக்கும், சூப்பரா.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ம் அவ்வளோதான், இட்லி ரெடி.
காரம் எப்படி இருக்குன்னு தெரியல, காரம் மிளகாயா என்னன்னு. அதனால் மூணு போடுறேன், இருந்தாலும் வறுத்து வச்சுக்கிறேன்.
எக்ஸ்ட்ரா வறுத்து வச்சுருக்கோம்.
ஃபஸ்ட்டாக வறுத்து வச்சு.
நல்லா ஆறிடுச்சு. வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம்.
ம்
சட்னி அரைச்சாச்சு, இப்போ தாளிச்சிக்கலாமா? எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை.
சட்னியை ஊற்றிக்கலாம். இதை ஊற்றின உடனே அப்படியே ஆஃப் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. மூணு மிளகாயும் நல்லா காரம், நல்லா கார மிளகாய் இது. இது இப்போது கொஞ்சம் கொதித்த பிறகு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். sundal பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் தாளிச்சிட்டேன். இந்த பக்கம் சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. முந்திரி மட்டும் தாளித்து ஊற்றணும். வெள்ளம் எல்லாம் போட்டு நல்லா கொதிச்சிடுச்சு. தாளித்து ஊற்றிக்கலாம். கோவிலேருந்தே நெய், தேன், அப்புறம் முந்திரி, திராட்சை, கொஞ்சம் கற்கண்டு இதெல்லாம் ஒரு பாக்கெட்டில் போட்டிருந்தாங்க. இந்த பாருங்க, இந்த கற்கண்டு, இந்த முந்திரி, இந்த திராட்சை சும்மா ஒரு குட்டி பாக்கெட்டில் இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு தேன் பாட்டில், அப்புறம் ரெண்டு டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஓப்பன் பண்ணல, வெயிட்லாம் இல்லை. நெய் கொடுத்துருக்காங்க. இந்த நெய் ஊற்றி அப்படியே தாளிச்சிக்கலாம். அடுத்து இந்த முந்திரி, திராட்சை, அந்த கற்கண்டு எல்லாமே வந்து நம்ம சக்கரை பொங்கலுக்கு எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ தாளித்து அதை ஊற்றிக்கலாம். பாருங்களேன், கொஞ்சம் தான் இருக்குங்களே, அரை டப்பா கூட இல்லை. இதுவே குட்டி டப்பா தான், இதுலையே கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்களே. நெய் நல்லா சூடாயிடுச்சு, முந்திரி போட்டுக்கலாம்.
என்ன பண்ணுறீங்க மம்மி?
பொங்கலுக்கு முந்திரி தாளிச்சிட்ருக்கு.
ம்
ஊர்லலாம் போகிறப்போ கொஞ்சம் நிறைய தருவாங்க நெய். இது ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க.
இந்த கல்கண்டு அதில் போடுறதுக்கு பதில் என் வயிற்றுக்குள்ளே போடலாம்ல.
ம் நீங்கள் போட்டிங்கல்ல ஆல்ரெடி ஒரு பேக்கெட்டில் இருந்ததை
இல்லை இல்லை, நான் வச்சிருக்க மீதி
வச்சிருக்கீங்களா? ஒரு பேக்கெட்டில் இருந்த கற்கண்டை பாப்பா எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
இவன் எடுத்துக்கிறேன்.
இதில் போடணுமேன்றதுக்காக ஒரு பேக்கெட்டில் இருந்ததை மட்டும் எடுத்து.
சூப்பராக இருக்குது கல்கண்டு.
ம்
இதை பார்ப்போம் இப்போ.
நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதை பொங்கலில் போட்டுக்கலாம்.
கல்கண்டுனா கல்கண்டு தான். பா, சவுண்டு பயங்கரமாக வருது.
ம் இப்போ இதுலேயே இந்த கற்கண்டையும் போட்டுக்கலாம்.
ம்
கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதனால் சேர்த்து செஞ்சு படைக்கணுமேன்றதுக்காக தேனும் கொஞ்சம் இதில் ஊற்றலாமான்னு கேட்காதீங்க, எனக்கும் தெரியல. கொடுத்துருக்கவே கொஞ்சமாக சேர்த்துக்கலாமே.
மம்மி, சக்கரை பொங்கல்ல நெய் ஊற்றியா செய்வீங்க?
கொஞ்சம் தான் போட்டிருக்கேனே. அவ்வளோதாங்க, சூப்பராக சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு சாமி கும்பிட்டுடலாம்.
பாருங்க, சுண்டலும் ரெடி.
ஆமாம், ரெடி
சுண்டல் மேலே அப்படியே டாப்பிங்ஸை போட்டு விடணும். அந்த டாப்பிங்ஸ் என்ன தெரியுமா? கருவேப்பிலை தான்.
போட்டாச்சு டாப்பிங்ஸ் ஆல்ரெடி. படைச்சி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணாங்களா என்ன நம்ம கேட்கலாம். என்ன நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ம் என்ஜாய் பண்ணி கால் வலி தான் மிச்சம்.
சாமியெல்லாம் நல்லா பாருங்க. சாமியெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
ம்
சரி, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க காட்டுங்க.
என்கிட்டடா தம்பிக்கு கீழே காமிங்க.
இப்படி அடித்தா லைட் எரியும்.
இது தம்பிக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இது லைட்டு நீ நிற்கட்டும், இருங்க நான் உங்களுக்கு இன்னொன்று பண்ணி காமிக்கிறேன். ஏ அழகா இருக்கா? ஒரு குட்டி பால் இருக்கும். அந்த பாலை இப்படி அமுத்தனாலும்
பிபி சவுண்ட் கேக்குது,
அந்த பாலை இப்படி அமுத்தனாலும் லைட் எரியும் கையாலே. ஏ வார மாட்டேங்குது.
சவுண்டும் கேக்குது, லைட்டும் எரியுது.
பிபியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது தம்பிக்காக வாங்கியிருக்காங்க. ம் நெக்ஸ்ட்
ஓ அடுத்தது எனக்கு ஒரு கேர்ள் பொம்மை.
இந்த பொம்மை ஏற்கனவே கேட்டாங்க பாப்பா, ஆனா நாங்க வாங்கியே தரல. குழந்தையிலேருந்தே கேட்டே இருந்தாங்க, இதெல்லாம் வாயில வச்சா போயிடும் அப்படின்றதுனால பிச்சு போட்டுருவாங்கன்றதுனால நாங்க வாங்கி தரல. இப்ப எப்படியோ ஒரு வழியா வாங்கிட்டு வந்துட்டாங்க.
எனக்கு டைமண்ட் கிடச்சிச்சு. இங்க பாருங்க, அது டைமண்ட் இல்லை சும்மா.
ம்
அடுத்தது
இது சூப்பரா இருக்குங்க, நல்லா ஷைனிங்கா சூப்பரா இருக்கு.
அதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கு.
ம்
இந்த காரு இங்கே பாருங்களா, இந்த காரை இப்படி பின்னாடி இழுத்துட்டு இருங்க இருங்க இப்படி இழுத்துட்டு இப்படி இங்கே ஸ்டக் ஆயிடுச்சு.
இழுத்துட்டு விடுங்க, அப்படியே
இப்படி இழுத்துட்டு இப்படி விட்டோன்னா வருது. பாட்டி கால் வரைக்கும் போயிடுச்சு.
சூப்பரா வருது.
நல்லா வருது. அடுத்தது இந்த சைக்கிள் சாப்பிட்றதுக்காக வாங்கினேன், சாக்லேட் சாப்பிட்றதுக்காக.
இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன், குட்டியா.
இவங்க குட்டி முளை மாதிரி இவங்க விளையாடின்னு இருக்காங்க.
இங்க பாருங்க. ஆமா, நான் தான் எடுத்து எடுத்து ஓட்டி ஓட்டி பார்த்து விளையாடிட்டு இருக்கேன் பாருங்களேன். அப்படியே அந்த மிட்டாய் அப்படியே விழுந்துட்டே போகுது, அழகா இருக்கு. இங்க பாருங்க, ஸ்லைம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
Slime, happy slime. மூணு ஸ்லைமும் கலந்துருமோன்னு பயமாக இருக்குது.
மூணு லேயரா வச்சிருக்காங்க, அப்படியே கலர் கலரா.
மூணு, ஆமாம், ஒருவேளை மூணு கலந்துச்சுன்னா வேற கலர் ஆகிடும். நான் ஆல்ரெடியே இது வாங்கியிருக்கேன்.
ஆமா, ஆகும்னா
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பொம்மை நான் முடிஞ்சுது. இப்போ ட்ரெஸ்ஸை நான் பார்க்கலாம்.
டொடாங்.
தம்பிக்கு வேஷ்டி சட்டை இந்த வயசுலேயே, இன்னும் ஒரு வயசு கூட ஆகவில்லை.
ஓட்டிக்கோ கட்டிக்கோ. எவ்வளோ பெரிய வேஷ்டி,
இதுக்கே டிஷர்ட்டும் ஜீரோ சைஸ் தான், வேஷ்டியும் ஜீரோ சைஸ் தான். இங்கே பாருங்க, இதுக்கே மாம் பெருசா இருக்கு ரெண்டுமே. அவனுக்கு
அழகா இருக்கு குட்டியா. போட்டோ எப்படி இருக்குன்னு தெரியல, சூப்பரா இருக்கும் போட்டோ.
குட்டி கண்ணன். இங்க பாருங்க, இது இங்க கொடுத்துருக்க போட்டோ வந்து பெரிய கிருஷ்ணா.
கிருஷ்ணர் இருக்கு பாருங்க,
ஆனா இது போட போறது வந்து குட்டி கிருஷ்ணா.
அழகா இருக்குல்ல.
குட்டி கிருஷ்ணா ஆறாவமுதன்.
அடுத்து பாப்பா ட்ரெஸ்.
அடுத்தது எனக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைல். எனக்கு மம்மிக்கு தம்பிக்கு பியூர் கேரளா ஸ்டைல் தான்.
ஆமாம், சூப்பராக இருக்கு பாப்பா. அது இங்கே பாருங்க, காப்பர் கலரில்.
காப்பர் காப்பர் செம்ம. இதான் இப்போ லேட்டஸ்டா கேரளாலே இதான் காப்பர் தான் வந்து இப்போ லேட்டஸ்டா இதான் நிறைய இப்போ லேட்டஸ்டா இருக்கா அது சொன்னாங்களா, அதனால வாங்கி இருக்கோம்.
ம் அழகாக இருக்குது. ஏற்கனவே பாப்பா கிட்ட வந்து ஒரு கேரளா ட்ரெஸ் இருக்குது, பாவாடை சட்டை. அது வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் கலர்லேயே இருக்கும். டாப்பும் சாண்டல் கலரு, பாவாடையும் சாண்டல் கலரு.
அது வந்து என் ஸ்கூலில் வாங்கி போட்டு நான் சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்காக, ஓணம்க்கு ஓணம்க்கு ஸ்கூலில் செலிப்ரேட் பண்ணாங்க, அதுக்காக வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஓணம் அப்போ வந்து ஓணம்க்கு வாங்கினது. அதை விட இது ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸு கிடைக்காம எங்கெங்கேயோ தேடி வாங்கினோம் நாங்கள்.
அந்த ட்ரெஸ்ஸு நான் எங்கே இங்கேயே விழுப்புரத்துலேயே வாங்கினோம். அதனால் ஒர்த்தே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுன்னே வருது. ஆனால் இது வந்து கேரளாவில் வாங்கினோம், எப்படி இருக்குன்னு தெரில, யூஸ் பண்ணாதான் தெரியும்.
ம் சூப்பராக இருக்குண்ணா.
அந்த ட்ரெஸ்ஸு ஒரு நாள் போட்டதுக்கே கொஞ்ச நாள் அப்படியே அங்கே அந்த ட்ரெஸ்ஸு கூடயே ஒரு மணி மாதிரி தொங்கின்னு இருந்தது, அது பிச்சுக்கிச்சு லேசா. அடுத்தது என்ன தெரியுமா, மம்மிக்கு சேரி.
சாரி,
இங்கே பாருங்க, சுடிதார் அவங்களே தைக்க கொடுத்தாங்க.
கேரளா சாரி.
Pure Kerala style. இது பின்னாடி பக்கம்.
இது வரைக்கும் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததில்லை, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஏன்னா இதான் எனக்கு ரெண்டாவது வருஷமே, அதனால இப்போதான் ஃபர்ஸ்ட் வாங்கி வந்திருக்கேன்.
இது ஓப்பன் பண்ண, இதுதான் முந்தி
முந்தி இல்லையா?
ஃபுல்லாக. இங்கே கொஞ்சம் பிளைனாக இருக்குது. அடுத்து ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா அது இந்த இது வருது, இந்த பூ இருக்குது ஃபுல்லாக.
இது பே வந்து பேக்கு பேக் பேக்
இது பார்டரில் இந்த பூவும் இந்த கோல்டு கலர் பார்டர் வருது. அவ்வளோ. இதுதான் டிசைன் பாருங்க, ஃபுல்லாக தான்.
அதுதான். இதே ப்ரௌனு ரெட்டுன்னு இருந்தது, நாங்கள் இதான் வாங்கிட்டு வந்துட்டோம்.
கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் போல். நல்லா மொட மொடல்லாம் இல்லை, இது மாதிரி இல்லை பார்க்கறதுக்கு. கஞ்சி போட்டு கட்டுற மாதிரிலாம் இல்லை.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டிசைனுடைய ப்ளவுஸே கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் வந்து இவங்களே தைக்கிறதுக்காக துணி தந்திருக்காங்க.
இதில் பார்டரில் வர கலரே வந்து கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ்க்கு.
இது இந்த இடத்துல வர அதே டிசைன் அதே கலர் மாதிரி தந்திருக்காங்க.
எப்படி இருக்கு? கட்டினா தான் தெரியும். கட்டினா நல்லா தான் இருக்கும். கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும் போல.
வச்சா
ஆனால்
வச்சா ஒன்றும் தெரியாது, நீங்கள் கட்டினா தான் நல்லாயிருக்கும்.
ம் அப்புறம் என்னென்னா சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வேற என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
Chips halwa
ம் ம் அல்வா எனக்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க போல. நான் இன்னும் பார்க்கல. அல்வா எவ்வளோ என்ன அல்வா வாங்கிட்டு வந்திருக்காங்க, எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதெல்லாம் இன்னும் பார்க்கல.
chips halwa
அப்படியே எடுத்து வச்சு படைச்சிட்டு அப்படியே வந்து இப்போ காட்டிட்டு இருக்கேன் நான் உங்களுக்கு.
chips halwa, அப்புறம் ஒரு ஆரஞ்சு மிட்டாய் பாக்கெட்டு.
அவ்வளோதாங்க, இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தாங்க. கோவிலுக்கும் சூப்பராக போயிட்டு வந்துட்டாங்க நல்லபடியாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.
பாய் பாய்.
பாய்.